எல்லாருக்கும் வணக்கம். இது வரைக்கும் நம்ம வந்து மாடியில் மாடி ஏறி வந்து நம்ம வீடியோ போட்டதே கிடையாது. இது எதுக்காக இந்த மாதிரி வந்து மாடியில் வந்து உங்களுக்கு நான் காட்ட போகிறேன் அப்படின்னா, ரொம்ப நாளாக நம்மளுடைய மசாலா எல்லாமே வந்து நான் இங்கே தான் வச்சுக்கிட்டு இருக்கேன். பயந்துடாதீங்க, இவ்வளோ மசாலா அம்மா வச்சுருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. நம்மக்கிட்ட வந்து ஒரு எழுபத்தஞ்சு வகையான மசாலா எல்லாமே நம்மக்கிட்ட கிடைக்கும். குழம்பு மிளகாய்த்தூள், சாம்பார் பொடி, சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, பிரியாணி மசாலா, அந்த மாதிரி நிறைய மசாலா இருக்குது. சொல்கிறதுக்கு லிஸ்ட்டு போயிட்டே இருக்கும். முதல்ல வந்து கம்மியான மசாலா தான் இருந்தது, ஒரு பதினஞ்சு இருபத்தொன்று அந்த மாதிரி தான் இருந்தது. அதுக்கப்புறமா ஒவ்வொரு மசாலாவாக நம்மளோட சப்ஸ்கிரைபர் கேட்க கேட்க நம்ம வந்து ஒவ்வொன்றா போட ஆரம்பித்தோம். போட ஆரம்பித்து இப்போ எழுபத்தஞ்சு வகையான மசாலா பொடிகள்லாம் இருக்குது. இப்போ எனக்கு அடுக்கி வைக்கிறது அப்படிங்கிறது வந்து, அதாவது நமக்கு வந்து என் நமக்கு மசாலா வறுக்கிறதுக்கும் நான் காமிச்சிருக்கேன், அதே மாதிரி பேக்கிங் பண்ணுறதும் காமிச்சிருக்கேன், அரைச்சிட்டு வந்த உடனே அதையும் காமிச்சிருக்கேன், ஜலிக்கிறதையும் காமிச்சிருக்கேன். ஆனால் எங்கே ஸ்டோர் பண்ணி வைக்கிறோங்கிறத எல்லாத்துக்குமே ஒரு டவுட்டாக இருந்தது. பாருங்கள், இந்த மாதிரி தான் நாங்கள் பேக்கிங் பண்ணிட்டு வந்த உடனே இந்த மாதிரி நாங்கள் எல்லாமே ஸ்டோர் பண்ணி வச்சுருவோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து நல்ல ஹிட்டு நம்மக்கிட்ட. இப்போ வந்து புரோட்டீன் நட்ஸ் பவுடர் இப்போ தான் போட்டோம். ஆனால் நல்ல நிறைய வரவேற்பு இருக்குது. இதை நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. கால் கிலோ, அரை கிலோ, ஒரு கிலோ அந்த மாதிரி நிறைய வாங்கிட்டு இருக்காங்க. குடிச்சு பார்த்தவங்களும் ரொம்ப நல்ல கமெண்ட்ஸ் சொல்லியிருக்கீங்க. குடிச்சு பார்த்தவங்க எப்படி இருக்குன்னு இந்த வீடியோவில் கண்டிப்பாக வந்து உங்களுடைய வேல்யூபிள் கமெண்ட்ஸ் சொல்வீங்கன்னு நான் நினைக்கிறேன். அது மாதிரி இது மாதிரி இங்கே பாருங்கள், பீட்ரூட் மால்ட்டு நூறு கிராம் கால் கிலோ ரெண்டுமே இருக்குது. அது மாதிரி கேரட் மால்ட்டு, கேரட் மால்ட்டு கண்ணு பிரச்சனை இருக்கவங்க, முடி உதிருது அப்படின்றவங்க, இந்த மாதிரி இருக்கவங்க எல்லாம் விட்டமின்லாம் கம்மியாக இருக்குது அப்படின்றவங்க, கேரட்டே என்னால் சாப்பிட முடியலமா அப்படின்றவங்க கேரட் மால்ட் வாங்கி குடிங்க, ரொம்ப நல்லா இருக்குது டேஸ்ட்டு. இதுவும் நூறு கிராம் கால் கிலோ கிடைக்குது உங்களுக்கு. பாருங்க, முதல்ல வந்து நான் கீழே இருக்க ரூமில் தான் எல்லாமே வச்சு எல்லாமே அடுக்கி வச்சு எல்லாம் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா ஒவ்வொரு ரேக்காக வாங்கி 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 இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெருசாகிடுச்சு. இப்போது எனக்கு மசாலா அடுக்கி வைக்கிறதுக்குன்னு இன்னும் எனக்கு பத்த மாட்டேங்குது. இன்னும் எனக்கு கீழேயும் ஒரு ரூம் இருக்குது, அதுலேயும் ஃபுல்லாக அடுக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த ரேக் ஃபுல்லாகவே வாங்கி நம்ம எல்லாமே அடுக்கி எல்லாமே வச்சுருக்கோம். எல்லாமே நம்ம எந்த அளவுக்கு வந்து பொருளை வந்து கவனமாக வாங்கி சுத்தமாக நல்ல தரமானதை வாங்கி நம்ம எல்லாமே பொடியெல்லாம் அரைக்கிறோமோ, எப்படி ஜலிச்சு பேக்கிங் பண்ணுறோமோ, அதே மாதிரி தான் நம்ம சுத்தமாக எந்த இடத்துல வச்சா நல்லாயிருக்கும், நல்ல காத்தோட்டமான இடத்துல வச்சோம்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த இடத்த நான் சூஸ் பண்ணி ஒரு ரூம், அதாவது இந்த ரூம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தியேட்டர் ரூம். எங்கள் வீட்டில் வந்து எங்கள் பிள்ளைங்கள்லாம் பெருசாகிட்டாங்க அப்படின்னா ஒரு தேட்டர் ரூமுக்காக தான் இதை நாங்கள் கட்டினோம். கீழே ஹால் இருக்கு இல்லையா, அதே மாதிரி மாடியில் இந்த ரூமு, இந்த ரூம் வந்து நமக்கு தேட்டர் ரூமாக வச்சுக்கலாம் அப்படின்ட்டு நான் சொல்லிட்டேன். நம்ம பையன் பொண்ணு எல்லாருமே வந்து கல்யாணம் ஆகி அவங்க குழந்தைங்கள்லாம் பெருசாகி வந்தால் தான் நம்ம இதை கட்ட முடியும். அது வரைக்கும் என்ன பண்ணுறது, நம்ம இதுக்கு யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் எங்கள் கணவர்கிட்ட கேட்டேன். அவரும் சரி வச்சுக்கோப்பா அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால தான் நான் ரேக் அடிக்காமல், உட்டனில் எல்லாம் அடிக்காமல் இந்த மாதிரி ஸ்டீல் வாங்கி இந்த மாதிரிலாம் அடுக்கி வச்சுட்ருக்கேன். இதெல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாருங்க, சக்கரை பொங்கல்லாம் பார்த்திங்கன்னா இது வந்து அரை கிலோ. இது இந்த சக்கரை பொங்கல்லாம் இது அப்படியே ஒரு கவரை எடுத்து ஊற்றிட்டு இந்த கப்பில் வந்து நாலரை கப்பு, நீங்கள் எந்த இதில் நீங்கள் அப்படியே இது அரை கிலோ அளவுக்கு அரிசி வெல்லம் எல்லாமே சேர்த்து வரும். இது தாராளமாக உங்களுக்கு வந்து ஒரு எட்டு பேர் சாப்பிட்லாம். சக்கரை பொங்கல்ன்றது இவ்வளோ இவ்வளோ சாப்பிடுவோம். எட்டு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். இனிப்பு எல்லாமே இருக்கும். இதில் வந்து நம்ம முந்திரி பாதாம் சரி சரி இதை வந்து முந்திரி ஏலக்காய் எல்லாமே நம்ம சேர்த்துருக்கோம். நீங்கள் எதுவுமே சேர்க்க வேண்டாம். இதை கொட்டிட்டு குக்கரில் தண்ணி கலந்து விட்டுட்டு குக்கரில் வச்சு விசில் வச்சிங்கன்னா போதும், சக்கரை பொங்கல் ரெடி ஆகிடும். ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றி சாப்பிட்ற வேண்டியதுதான். அது மாதிரி வடை மிக்ஸும் அப்படி தான் நம்மக்கிட்ட ரொம்ப நல்லாயிருக்கும். பாதாம் மிக்ஸு பாதாம் மிக்ஸும் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள்கிட்ட இது காட்டணுங்கிறதுக்காகவே நான் இங்கே மேலே வந்தேன். இங்க பாருங்க, புளியோதரை மிக்ஸ், ரெடிமேடு புளியோதரை மிக்ஸும் இருக்குது, ரெடிமேட் வத்த குழம்பு மிக்ஸும் இருக்குது, ரெடிமேட் சாம்பார் இருக்குது, அதுக்கப்புறமா ரெடிமேட் பொங்கல், ரெடிமேட் கிச்சடி எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. நீங்கள் வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. மில்லட்டில் வந்து நமக்கு எல்லா மில்லட்டும் சேர்த்து நமக்கு வந்து கொழுக்கட்டை மாவு, இடியாப்ப மாவும் வச்சுருக்கோம். அதே மாதிரி எல்லா மில்லட்டும் சேர்த்து சப்பாத்தி பூரி செய்யறதுக்கும் மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். புட்டு மாவும் நம்மக்கிட்ட இருக்குது. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணலாம். அப்புறம் இங்கே பாருங்கள், நிறைய பேர் என்கிட்ட கேட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வத்தல் வடகம். இது வந்து வெங்காய வத்தல். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மதுரை ஸ்பெஷல். இது எங்கள் கணவர் வந்து மதுரை அப்படிங்கிறதுனால எங்கள் நாத்தனார், எங்கள் மாமியார் அவங்கெல்லாம் வந்து நல்ல வத்தல் வடகம்லாம் நல்லா செய்வாங்க. அவங்கக்கிட்ட இருந்து நான் கற்றுக்கிட்டது தான் இது. வந்து புளி சாதம், தயிர் சாதம், அதுக்கப்புறம் வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்கும் வத் வத்த குழம்பு இதுக்கு எல்லாத்துக்குமே தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ஆனியன் ஃப்ளேவரும் கொஞ்சம் பூண்டும் கலந்துருப்பாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து கிள்ளு வத்தல். இது மிளகாயெல்லாம் போட்டிருக்கோம், வெங்காயமும் சேர்த்துருக்கோம். இது நல்லாயிருக்கும், எல்லாமே நல்லாயிருக்கும். இது வந்து குச்சியில் காரக்குச்சி, காரக்குச்சி இது. இதில் நமக்கு அரிசி மாவில் தான் இது வந்து காரம் போட்டு கொஞ்சம் ஜவ்வரிசி கொஞ்சோண்டு கலந்து அப்போ தான் பொற பொறன்னு நல்ல புஸ்ஸுன்னு வரும். அதுக்காக இந்த மாதிரி சேர்த்து வச்சுருக்கேன். ஏன்னா வெயில் ஆரம்பிச்சிருச்சு, இன்னும் கொஞ்ச நாள் ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும், காற்றும் வந்துடும், வெயிலும் அடிக்கும். அப்போ காற்று வந்து குப்பையை கொண்டு வந்துடும். அதனால இதுதான் கரெக்டான உங்களுக்கு டைமு வத்தல் வடகம்லாம் செய்யறதுக்கு. ம் பாருங்க, இது வந்து வெள்ளைக்குச்சி, இது வந்து காரக்குச்சி, இது வந்து ஜீரகம் மட்டும் போட்டு குச்சி வடகம். இதுவுமே நல்லாயிருக்கும். நிறைய பேர் இது எல்லாமே வாங்கிட்டு தான் இருக்காங்க. அது மாதிரி மோர் மிளகா இருக்குது, அதுக்கப்புறம் சுண்டக்காய் வத்தல் இருக்குது, இது பேர் என்னது,
மிதுக்கு.
மிதுக்கு மிதுக்கு வத்தல் இருக்குது, மோர் மிளகா, அதுக்கப்புறமா கொத்தவரங்காய் வத்தல், கொத்தவரங்காய் வத்தல் எல்லாமே இருக்குது நம்மக்கிட்ட. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா தட்டை தட்டையாக இருக்கும் இல்லையா, ஜவ்வரிசியில் நமக்கு வந்து அப்பளம் மாதிரி வருமே அந்த மாதிரி. ஏன்னா இது இந்த பா இதில் போட முடியாதுங்கிறதுனால இந்த ஒயிட் கலர் அமேசான் கவரில் போட்டு நம்ம கட்டி வச்சுருக்கோம். இதெல்லாமே பேட்டு வடகம், அதுக்கப்புறம் ஹார்ட்டு, இது சோவி வடகம், இது முக்கோண வடகம், இது வந்து வெங்காயம், இது வந்து பூண்டு வடகம், வெங்காய வடகமும் இருக்குது நம்மக்கிட்ட. எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். அது மாதிரி இந்த மூட்டை மூட்டையே இருக்கே, இது என்னதுமான்னு தானே சொல்கிறீங்க. இதெல்லாம் புதினா, கொத்தமல்லி இதெல்லாம் வந்து நல்ல நிழல்லே காய வச்சு கட்டி வச்சுருக்கோம். பாருங்க, நம்மக்கிட்ட வந்து பிரண்டை பொடியும் இருக்குது, அதுக்கப்புறம் வல்லாரைக்கீரை பொடியும் இருக்குது, அதுக்கப்புறம் முடக்கத்தான் கீரை பொடி இப்போ நமக்கு பேக்கிங் ஆகிட்டு இருக்கு கீழே. எல்லாமே வந்து நல்ல மருத்துவ குணங்கள் நிறைஞ்சது. இதெல்லாமே எலும்புக்கும் உறுதி, அதுக்கப்புறம் நல்லா அயன் இருக்குது இந்த வல்லாரைக்கீரையில். அது மாதிரி இது வந்து ஞாபக சக்திக்கு வல்லாரைக்கீரை வந்து ரொம்ப நல்லது. பிரண்டை வந்து நமக்கு வந்து நல்ல எலும்புக்கெல்லாம் உறுதியாக இருக்கும். அதுக்கப்புறம் வளர்கிற பிள்ளைங்களுக்கு பசி இல்லைன்ற நேரத்தில் இந்த வல்லாரைக்கீரை, அதாவது இந்த பிரண்டை பொடியை போடலாம். இது ஞாபக சக்திக்கு. அதுக்கப்புறம் அயன் நிறைய வேணும்னு நினைக்கிறவங்க பிரண்டையை வாங்கி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. அது மாதிரி முடக்கத்தான் கீரை இலை பொடியும் இருக்குது. அது வந்து மூட்டு கை கால் வலி, அதுக்கப்புறம் வந்து இந்த சரவாங்கிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கவங்கெல்லாம் நம்ம நாற்பது வயசுக்கு மேலே இருக்கவங்களே அந்த இதெல்லாம் நம்ம சாப்பிட்டுக்கலாம். அதாவது முடக்கத்தான் கீரை பொடியை வாங்கி நீங்கள் சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம், இல்லை ரெண்டு ஸ்பூன் எடுத்து தோசை மாவில் கலந்து தோசையாக ஊற்றி சாப்பிட்லாம். இதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். சூப்பாகவும் வச்சு குடிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாமே இதெல்லாம் நல்லா மூவிங், உண்மையாகவே சொல்கிறேன். புளிச்சக்கீரை பொடி நல்லா அயன் கண்டென்ட் இருக்குது. அதனால வந்து நம்ம இருக்கிறதுலையே புளிச்சக்கீரையை யாருமே வாங்கி சாப்பிடவே மாட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இது புளியோ அதாவது புளியோதரையில் இருக்க டேஸ்ட் வந்து இந்த புளிச்சக்கீரையிலையும் இருக்கும். அதனால பிள்ளைங்களுக்கு புளிச்சக்கீரை பிடிக்காது அப்படின்றவங்களுக்கு இந்த மாதிரி நம்ம பொடி பேஸில் வச்சுருக்கோம். இதையும் நீங்கள் வந்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இது இட்லிக்கு வச்சுக்கலாம், சாப்பாட்டுக்கு வச்சுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி உங்களுக்கு சிக்கன் மட்டன்லாம் செய்கிற மாதிரி இருந்தால் கோங்குரா சிக்கன் சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு இந்த பொடியை போட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வீடியோவும் போட்டிருக்கேன். அதில் பொடி வெரைட்டிஸ் நான் எல்லாமே உங்களுக்கு அடுக்கி வச்ச விதத்தை எல்லாமே காமிச்சேன். அது மாதிரி ஆனியன் இது இல்லையா, தாளிப்பு வடகம். ஏன்னா இந்த சீசன் தான் உங்களுக்கு வந்து அந்த வடகம்லாம் போடுறது. நான் ஏற்கனவே உங்களுக்கு வந்து வீடியோவில் காமிச்சிருப்பேன், எப்படி செய்கிறோம், எப்படி கழுவிட்டு எப்படி செய்கிறோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருப்பேன். அது எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. வேணுன்றவங்க வெப்சைட் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அதோட முக்கியமான விஷயம் ஒரு குட் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிலோவுக்கு மேலே ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னா தைரியமாக கேளுங்க, இந்த ஒரு மாதத்துக்கு சம்மர் ஆஃபர் இருக்குது. ஏன்னா எதுக்காக சம்மர் ஆஃபர் கொடுத்தேன் அப்படின்னா, இப்போ வந்து பிள்ளைங்களுக்கெல்லாம் எக்ஸாம் முடிச்சு லீவ் விட்ருவாங்க. அந்த மாதிரி நேரத்தில் நம்ம வந்து பிள்ளைங்களுக்கு நிறைய ஒரு சத்தானதாக வாங்கி கொடுக்கணும். அப்புறம் வந்து நமக்கு ஒரு ஹெல்த்தியான பொடி வேணும் அப்படின்னும் போது நம்ம வீட்டுக்கு வந்து உறவினர்கள்லாம் நிறைய பேர் வருவாங்க இந்த சம்மரில். அந்த மாதிரி நேரத்தில் ஷிப்பிங் சார்ஜ் இல்லாமல் கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுக்காகவே நான் வந்து இந்த வாட்டி உங்களுக்கு shipping charge all over India உங்களுக்கு வந்து பார்சல் சார்ஜ் கிடையாது. நான் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு ரெடி. நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணி வாங்குங்க. வெப்சைட் வாட்ஸ்அப்பில் இந்தியா ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் இருக்குது. ஒரு கிலோவுக்கு மேலே வாங்குனீங்க அப்படின்னா நீங்கள் தைரியமாக நீங்கள் கேளுங்க, உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி பண்ணித்தரோம். வாங்க, கீழே வந்து உங்களுக்கு நான் அது வரைக்கும் மசாலா ரூம் காட்டினதில்லை. என்னப்பா பண்ணுறீங்க? என்ன பண்ணுறீங்க?
பிரியாணி மசாலா.
பிரியாணி மசாலா எடுக்கிறீங்க. சரண்யா, உனக்கு டஸ்ட்டு வரும்னு போட்டிருக்கியா?
ஆமாங்கம்மா.
ஓ, காட்டுப்பா.
தும்மல்.
பாருங்க, இப்போ வந்து நம்மக்கிட்ட பிரியாணி மசாலா இப்போ பேக்கிங் ஆயிடுச்சு. இப்போ எல்லாம் மேலே ஏறி நின்று எல்லாம் அடுக்கிட்டு இருக்காங்க. நான் இந்த ரூமில் தான் உங்களுக்கு எல்லா வகையான பொடியுமே நூறு கிராம் கால் கிலோ எல்லாமே அடுக்கிட்டு இருந்தேன். பாருங்கள், இதில் தான் பாருங்கள், இங்கே வந்து நம்மக்கிட்ட வந்து குழம்பு மிளகாத்தூள், மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா, மீன் மசாலா, அப்புறம் சில்லி சிக்கன் மசாலா எல்லாமே இங்கே தான் அடுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள். இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளுக்குள்ளேயே எனக்கு காலி ஆக்கிட்டே இருக்கும். நான் அரைச்சிக்கிட்டே இருப்பேன். நான் வீடியோலேயும் காமிச்சிருக்கேன். எனக்கு நல்ல மூவிங் இது எல்லாமே. இப்போ இந்த இடம் பத்தலைங்கிறதுக்காக நான் மேலே தேட்டர் ரூமையே இப்போ வந்து சூஸ் பண்ணி அதில் வந்து நானுங்க இதெல்லாம் வச்சுருக்கோம். என்னது செல்ஃபெல்லாம் வாங்கி வச்சு அதில் அடுக்கி வச்சுட்ருக்கோம். இப்போ தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.